அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இன்று நிந்தா ஸ்துதி அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். தமிழ் பாடல் வகையில் இந்த நிந்தா ஸ்துதிங்கிறது பாட்டுடை தலைவனை திட்டுற மாதிரி போற்றி பாடுவது. திருச்செங்காட்டில் உள்ள சிவபெருமான உத்தராபதீசரை பார்த்து வணங்கிய ஒரு புலவர் இந்த நிந்தாஸ்துதியை பாடுறாரு. என்னன்னா, எப்போதும் ஒழுக்கத்துடனே நாட்டின் நடுவில் வீற்றிருக்கும் நாதரே, நீ இங்கே திருச்செங்காட்டில் இப்போ வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி காமனையும் காலனையும் சிறுத்தொண்டர் பையனையும் கொன்ற பழியானது உன்னை விட்டு போயிருமா அப்படின்னு கேட்கார். அதாவது நிந்திப்பது போல போற்றி பாடுறாராம். அந்த பாட்டை கேட்போமா? காலனையும் காமனையும் காட்டு சிறு தொண்டர் தம் பிள்ளையையும் கொன்ற பழி போமோ, நாட்டிலே சீலமுடனே வாழ்ந்திருக்கும் நாதரே, நீர் திருச்செங்காட்டிலே வந்திருந்த கால் அப்படி சொல்கிறார். நீர் திருச்செங்காட்டில் வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தா இதுக்கு முன்னாடி செய்த அந்த கொலைப்பாவம் ஒன்று விட்டு போயிருமா அப்படின்னு. இதே போல் இன்னொன்று பெருமாள் கோயிலில் ஒரு ஆள் அதே நிந்தா ஸ்துதி பாடுறாரு.
அதையும் பார்ப்போம். பெருமாளும் நல்ல பெருமாள், அவர்தம் திருநாளும் நல்ல திருநாள். பெருமாள் இருந்த இடத்தில் சும்மா இராமையினால், பெருமாள் இருந்த இடத்தில் சும்மா இராமையினால் ஐயவோ பருந்தொன்று தூக்கி கொண்டு போகிறதே அப்படிங்கிறாரு. பெருமாளும் நல்லவர் தான், அவரோட திருநாள் கொண்டாடுறது அதுவும் நல்லது தான். ஆனால் இவர் சும்மா இருக்காம சேட்டை பண்ணதுனால ஐயோ பருந்து தூக்கிட்டு போகுதே அப்படின்னு ஒரு கட்டத்தில் சொன்னாராம். அது எந்த கட்டம்னா, வைகாசி மாதம் காஞ்சிபுரத்தில் வரதராஜ கருடோற்சவம் உற்சவம் சூப்பராக நடக்குமா. அந்த ஸ்வர்ண கசிதமாகிய கருடன் உடைய தேஜஸ், அது மேலே வீட்டிற்கிற பெருமாளுடைய அழகு, திவ்ய மங்கள விக்கிர விலட்சணத்தையும் அவ்வுற்சவ வைபவத்தையும், அதாவது அந்த கருடன் அழகையும் அது மேலே வீட்டிருக்கிற பெருமாளுடைய அழகையும் அது உற்சவம் சூப்பராக நடக்கிற அழகையும் கண்டு அவர் நிந்தா ஸ்துதி பாடியிருக்காரு. பெருமாளும் நல்ல பெருமாள், அவர்தம் திருநாளும் நல்ல திருநாள். பெருமாள் இருந்த இடத்தில் சும்மா இராமையினால் ஐயோ பருந்தொன்று தூக்கி கொண்டு போகிறது பார்.